கிளம்பி போங்க சார். உங்களால தான் பண்ண முடியல, உங்களால தான் மெயின்டைன் பண்ண முடியல, அப்புறம் எதுக்கு சார் உட்காந்துருக்கீங்க? எங்களை பாதுகாக்காத அரசாங்கம் நீங்க எதுக்கு சார்? எங்களுக்கு எங்களுக்கு தேவையில்லை. எங்களுடைய தலைவர் நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம். உங்களை ஓட்டு போட்டு உட்கார வச்சது எங்களை நீங்க கொல்லுவீங்க அப்படின்னா உங்களுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தூக்கி போட்டு இதே தமிழகத்துல தமிழக வெற்றி கழகத்துல நாங்க நிறுவத்துல நிறுத்துறோம். ஒவ்வொரு தமிழனும் உண்மையான அப்பனுங்க ஆத்தாளுங்க பிறந்த தமிழனும் இதை செய்வான். இதை நீங்க பாப்பீங்க.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் தமிழகம் முழுவதும் மாவட்டங்கள் தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்கும் பட்சத்தில் கரூர்ல நடத்தப்பட்ட பிரச்சார கூட்டமானது தற்போது தமிழக அரசியல் வட்டாரங்கள்ல பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கும் விதமா இந்த பிரச்சார கூட்டத்துல கூட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகியிருக்காங்க. இந்த பெரும் துயர சம்பவம் தற்போது தமிழகத்தையே அதிர்ச்சி மற்றும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. இந்த பெரும் துயர சம்பவத்திற்கு தவெக அல்லாத பொதுவான மக்கள் சொல்வது என்னன்னா, நடிகர்கள் மீது இருக்கும் மோகத்தை தமிழக மக்கள் குறைத்துக் கொள்ளணும், அதன் விளைவாகத்தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல திமுக அரசு சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு இரண்டு விதமா இப்படி தவெக அல்லாத கட்சியினர் வந்து தங்களோட கருத்தை வந்து தெரிவிச்சிட்டு வராங்க. ஆனா தவெகவோட கட்சி தொண்டர்கள் சொல்வது என்னன்னா, திமுக தான் இந்த சம்பவத்திற்கு காரணம் அப்படின்னு திமுக மீது பல குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சு வந்துட்டு இருக்காங்க. பிரச்சாரம் நடத்துவதற்கு போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை திமுக வந்து வழங்கல அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தவெகவை சேர்ந்த ஒருவர் தன்னோட சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோல அவர் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் மீது தன்னோட கடும் அதிருப்தியை வந்து தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா இதை உங்க அப்பா கருணாநிதி பார்த்தாருன்னா அவரே வெக்கப்படுவாரு அப்படின்ற அளவுக்கு அந்த வீடியோல வந்து அவர் ரொம்பவே கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
சார் உட்காந்துருக்கீங்க. எங்களை பாதுகாக்காத அரசாங்கம் நீங்க எதுக்கு சார்? எங்களுக்கு எங்களுக்கு தேவையில்லை. எங்களுடைய தலைவர் நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம். உங்களை ஓட்டு போட்டு உட்கார வச்சது எங்களை நீங்க கொல்லுவீங்க அப்படின்னா உங்களுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தூக்கி போட்டு இதே தமிழகத்துல தமிழக வெற்றி கழகத்துல நாங்க நிறுவத்துல நிறுத்துறோம். ஒவ்வொரு தமிழனும் உண்மையான அப்பனுங்க ஆத்தாளுங்க பிறந்த தமிழனும் இதை செய்வான். இதை நீங்க பாப்பீங்க.